என்னாச்சு உங்க கை காலு? ஆ, உடம்பு சரியில்லையா? ஐயோ, வாங்க இப்படி ஓரமா போலாம். வாங்க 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 வாங்க. என்னாச்சு உங்களுக்கு? உடம்பு சரியில்லையா? என்ன இப்படி கை கால்லாம் இப்படி மாதிரி? அப்படியா? ஐயோ, சாப்பிட்டீங்களா? இப்படி எங்க போறீங்க? அப்படியா? அரிசி வாங்க போறீங்களா? இந்த நிலைமையிலையா? வீட்டுல ஆள் இல்லையா? என்ன பாவம். பசங்க இருக்காங்களா உங்களுக்கு? பசங்க இருக்காங்களா? ரெண்டு பொண்ணா? ஒய்ஃபு வேலைக்கு போறாங்களா? ஐயோ, இந்த மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி அரிசி வாங்குறேன்னு நீங்க நடந்து போறீங்களே, என்னப்பா நீங்க உடம்பு முடியாம? சரி சரி. உங்களுக்கு வேற ஏதாவது வண்டி கிண்டி ஏதாவது வேணுமா? நடக்க முடியுமா? நடக்க முடியுமா? நடக்க முடியாதா? வண்டி ஏதாவது வேணுமா? வாங்கி தரவா? ஆ, அப்படியா? என்ன வேணும்? மல்லிகை சாமாவா? வேற என்ன வேணும் உங்களுக்கு? மளிகை சாமானா? ஐயோ, வீடு எங்க இருக்கு? அப்படியா? சரி சரிப்பா. சரி வாங்க, நம்ம போலாமா? வண்டியில உட்காருவீங்களா பைக்ல? ஆ சரி வாங்க, என் கூட வாங்க. ஆ வாங்க, அப்படி வாங்க, வண்டியாண்ட வாங்க. வண்டியில உட்காருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க உட்காருங்க. பொறுமை பொறுமை, உட்காருங்க, பிடிச்சுக்கோங்க. பிடிச்சுக்கோங்கப்பா. போலாமாப்பா? பார்த்து இறங்கிக்க.
பார்த்து பார்த்து. ஆ ஆ, இருங்க இருங்க, வரேன், நான் வரேன். பார்த்து. ஆ. வாங்க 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 வாங்க. பேக் போ. வா, உக்காரு. உட்காருங்க. ஐயோ. பஜ்ஜி சாப்பிட்றீங்களா? ஆ, பஜ்ஜி கொடு. ரெண்டு பஜ்ஜி கொடு. இந்தாங்க. இந்தாங்க. என்ன? நான் ஊட்டி விடவா? ஆறிதான் இருக்கு. போதுமா? தண்ணி தரவா? இந்தா. தண்ணி தரவா? இன்னும் கொஞ்சம் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சாப்பிட்டுருங்க. இது ஒண்ணே ஒண்ணு, இது அவ்வளவுதான். இது மட்டும், இது வேண்டாம். இந்தா. இது ஒண்ணே ஒண்ணு, ஒண்ணு, இது மட்டும். இந்தாங்க, இது மட்டும், அவ்வளவுதான். போதுமா? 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 இரு, கேஷ் கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. Thank you, ரொம்ப நன்றி. இப்போ போலாமா? வாங்க. பார்த்து பத்திரம்.
வாங்கப்பா, பார்த்து வாங்க வாங்க. இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. தக்கு எண்ணெய் எடுத்துட்டு வந்துடுறேன். எப்பா இங்கே இருங்க, போய் வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன். பார்த்து வா. உட்காருறீங்களா? நீங்க உட்காருங்க. உட்காரு. புடிச்சுக்கிறீங்களா? இதை புடிச்சுக்கோங்க. அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க. ஏறி உட்காந்துக்கிறேன். வீட்டாண்ட போய் விட்டுட்டா? ஏன்னா இங்க நடந்து வேற போகணும்ல. வீடு அட்ரஸ் தெரியுமா? ஆ, புடிச்சுக்கோங்க. ஆ, பார்த்து புடிச்சுக்கோங்க. புடிச்சுக்கோங்க. போலாமா? வீடு எங்கப்பா? பாத்து இறங்கு, பாத்து இறங்கு. பாத்து. ஐயோ, பாத்து. இருங்க இருங்க. அப்பா, பாத்து. வீட்டுல ஆள் இல்லையா? எங்க போயிருக்காங்க? ஆ? வேலைக்கு போயிருக்காங்களா?
வாங்க வாங்க. உங்க பேர் என்ன?
முனியப்பன்.
முனியப்பனா? இது மாதிரி எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு இந்த மாதிரி?
10.
10 வருஷம். என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நபரை வந்து சந்தித்திருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா வந்து அவர் 10 வருஷமாக வந்து இந்த ஒரு தலையை வந்து இப்படி ஷேக் பண்ணிட்டு இருக்காரு. உடம்பு ஒரு பக்கம் ஆடுது. நம்மளோட கண்ணில் பட்டுட்டாரு. பட்டோடனே நம்ம என்ன பண்ணுவோன்னு உங்களுக்கே தெரியும். அவரோட கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு அவருக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு அரிசி வாங்கி கொடுத்துருக்குறோம், எண்ணெய் வாங்கி கொடுத்துருக்குறோம். எனக்கு அது போதும் அப்படின்னு இருக்காரு. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஏதாவது வண்டி கிண்டி வேணும், இல்லை ஏதாவது 3 சக்கர வாகனம், இல்லை ஏதாவது பைக்ஸு, இல்லை ஏதாவது சைக்கிள் எது வேணால் அவர் ஓட்ட மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால வேண்டாம் அதெல்லாம் அப்படின்ட்டாரு. இது மட்டும் இப்போதைக்கு மளிகை சாமான் இருந்தால் போதும்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லப்பா முனியப்பன்?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம மனிதநேயத்தோட இந்த செயலை வந்து Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக இந்த உதவியை செஞ்சிருக்கிறோம். அது முனியப்பன், உங்களுக்கு இது போதுமா இல்லை இன்னும் வேணுமா சொல்லுங்க, ஏதாவது நாங்கள் செய்கிறோம்.
போதும். இல்லை, இப்போதைக்கு இது போதும்.
இப்போதைக்கு இது போதுமா?
ம்
சரி, உங்களுக்கு ஃபியூச்சர்ஸில் உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும், உங்கள் உடம்புல என்ன ஆனாலும் எந்த நிலைமையிலையும் என்னை விடக்கூடாது.
ம் சரி.
உடனடியாக எனக்கு கால் பண்ணணும். கால்லாம் பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணு.
சரி, உடனடியாக நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் கம்பல்சரி வந்து உங்களுக்கு வேண்டிய உதவியை வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உடனே நம்ம செஞ்சுருவோம். சரியா?
ம்
ஆமாம், நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இது ஆஃப்டர் ஆல் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு வேண்டிய பொருள் தான், ரொம்ப நாள் வராது.
ம்
மேற்கொண்டு என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்
நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
கண்டிப்பாக மிக உங்களுக்கு உதவி செய்வோம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? எதுக்கும் கவலைப்படக்கூடாது.
ம் ம் ம்
தைரியமாக இருங்க. உங்களுக்கு பசங்க இருக்குன்னு இருக்கீங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாம். ம்
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மக்களே. நம்ம நல்லா இருக்கிறவங்களே வந்து அன்றாட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையிலையும் போய் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக தான் இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவரோட அந்த மனதைரியம் வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து நம்ம நல்லா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பூஸ்ட்டுன்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து நம்ம என்றைக்கும் ஆதரிக்கணும். கண்டிப்பாக அவர் ஒரு உடம்பு நிலை இப்படி இருந்தாலும், அவர் நிலைமை இருந்தாலும் அவர் தன்னம்பிக்கையோட நடந்து போறாரு. ஆண்டவரை நம்ம வேண்டிக்கலாம், இவர் இன்னும் வந்து குணமாகணும், இன்னும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம் முடிஞ்ச அளவுக்கு. அப்பா நீங்க நல்லா நடக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷப்பாக நீங்க நல்லபடியா இருக்கணும்.
ம்
சரியா?
ஆ, ஓகே.
இப்போதைக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருக்கோம்.
ம் போ.
சரி, நான் உள்ள வச்சுட்டு வந்துடவா?
ஆ, இல்லை.
இருங்க வரேன். இங்கே நில்லுங்க.
இங்கே நில்லு. சரிங்கப்பா, நீங்கள் வந்து உடம்ப பார்த்துக்கோங்க, சரியா? சரி, பார்த்து போங்க. வீட்டில் யாரும் இல்லைன்றீங்க, வந்தால் சொல்லுங்கள் உங்கள் ஒய்ஃபு கிட்ட, நான் இந்த மாதிரி வந்து யூடியூப்ல இருந்து Thirunangai Roja amma வந்து பண்ணாங்கன்னு சொல்லுங்க, சரிங்களா? சரி, பார்த்து போ. ரொம்ப நன்றி. பார்த்து பார்த்து பத்திரம் பார்த்து போ. பார்த்து போ. பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிற ஒரு நபரை வந்து சந்தித்தோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலமாதி பக்கத்தில் இருக்கிற கனிமா நகர் பக்கத்தில் ஒட்டி இருக்கிற ஒரு நபரை பார்த்தோம். உடனடியாக அவருக்கு வேண்டிய உதவியை நம்ம உடனடியாக அந்த தருணத்தில் நம்ம செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனிதநேயம் என்றும் தளிக்கட்டும்ன்றது இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு எடுத்துக்காட்டு. விரோதிகள் கூட இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. எந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ஆகக்கூடாது. கடவுள்கிட்ட நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம வேணுங்க உதவி அவர் பண்ணியாச்சு. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது எனக்கும். ரொம்ப வருத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. எத்தனையோ பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனால் இவரோட உடம்பே வந்து ஆடிக்கிட்டே இருக்குது. நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம் எல்லாமே. மிக விரைவில் அவருக்கு வந்து உடம்பு சரியாகணும், அவங்க குடும்பம் நல்லபடியாக பிளஸ்ஸிங்கோடு இருக்கணும். மேற்கொண்ட உதவிகளை வந்து நம்ம வந்து செய்வோம், வேணுங்கிற உதவி கண்டிப்பாக. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.